திருப்பி எஃப்ஐஐலாம் பம்ப் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ஒரு புதிய ஆல் டைம் ஹையை தாண்டி மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் தான் ஆல் டைம் ஹை.
ம்.
அதுக்கு வந்து இன்னும் ஒரு எழுநூறு பாயிண்ட் தான் இருக்கு. நம்ம என்ன சொன்னோம்னா டிசம்பருக்குள்ள அதை கிராஸ் பண்ணி ஒரு டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரும்ன்ட்டு. அது இந்த லெவல்லே கிராஸ் ஆயிடும் போல் இருக்கு. இன்னும் ஒரு ஒன் மந்த்லேயே கிராஸ் ஆயிடும் போல் இருக்கு.
ஓகே.
ஒன் மந்த்துங்கிறது ரெண்டு ட்ரேடிங் செக்ஷன்லேயே மேலே போகிறதுக்கு சான்சஸாக இருக்கு. இப்போ நம்ம ஆறு மாசத்துல ஒரு வீட்டில் ஒரு கல்யாணத்தை வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம சிக்ஸ்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்கு, எடுக்க முடியுமா? முடியாது இல்லையா?
Okay, okay.
So அப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன், இல்லை ஒரு நைன் மந்த்ஸ்க்கு தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா ஸ்டாக் மார்க்கெட்லேயே வரக்கூடாது. பீப்புள், இந்தியன் பீப்புள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்றதை காட்டிலும் they were moving into mutual fund. அவங்க பெஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் கம்மியானாலும் பரவாயில்ல, ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுக்கிறது தான் நல்லது.
நம்ம பேசுற மாதிரி இந்த ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ்லயே நிறைய டைப்ஸ் இருக்கு. இதுல என்னால நல்ல ரிஸ்க் எடுக்க முடியும், ஒன் இயர் தான் ஆனா எனக்கு டைம் இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன மாதிரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் sir?
Long term income fund போடலாம்.
Okay.
அதில் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் செக்யூரிட்டியோட காம்பனண்ட் இருக்கும். நமக்கு வந்து இப்போ ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் வந்து ஒரு சிக்ஸ் செவன் பர்சன்ட் கொடுத்ததுன்னா அது நைன் டென் பர்சன்ட் வரும்.
ஓகே.
எஃப்டியோட பெட்டராக இருக்கும். கோல்டு கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது.
ஓகே.
இப்போ நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போயிட்டு இப்போ நைன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட் கூட மேலே போயிருக்கு. சந்தோஷம்தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
மார்க்கெட்ல பெரிய ஏற்ற இறக்கங்களுக்கு அப்புறமா இந்த ஃப்ரைடே மார்க்கெட் கொஞ்சம் பாசிட்டிவாகவே க்ளோஸ் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக மார்க்கெட்டோட அப்சர்வேஷன் என்ன சார்?
மார்க்கெட் போன வாரம் வந்து நமக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் பேட் நியூஸ் இல்லாமல் இருந்தது. பெரிய அளவில் நல்ல நியூஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, பேட் நியூஸ் இல்லாமல் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இஸ்ரேல் வார்சஸ் ஈரான் அது வந்து ஒரு மாதிரி போர் நிறுத்தம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ரெண்டாவது வந்து இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் அந்த ட்ரேடு ரிலேட்டட் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்தது. இன்னொரு நியூஸ் என்ன இருக்குன்னா, நம்ம டேரிஃப் மாத்திரம் இல்லை, இதை தவிர்த்து ஒரு பெரிய ஒரு வர்த்தக உடன்படிக்கை நம்ம யூஎஸோட செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் நியூஸ் இருந்தது. ஸோ இதனால் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்தது, பாசிட்டிவாக இருந்தது. நீங்கள் லாஸ்ட் ஒரு one week or ten fifteen டேஸாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் பெரிய அளவில் விற்கல.
ம்.
இந்த இஸ்ரேல் வார்சஸ் ஈரான் வார் அப்போ கூட நம்ம மார்க்கெட் பெரிய அளவில் ஃபால் ஆகலை. அந்த twenty five two hundred twenty five three hundred போயிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்துச்சு, அது கீழே ஃபால் ஆகலை. திருப்பி இன்னைக்கு மேலே க்ளோஸ் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த லெவலில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஒரு லுக்ஸ் பாசிட்டிவ்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு ஒரு ஆறு மாதமாக சொல்லிகிட்டே வரோம், நம்ம ஜூனுக்கு அப்புறம் மார்க்கெட் மேலே போகும், இந்த வருஷம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வியூஸாக இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய பட்ஜெட்டும் எக்ஸ்பெக்டட் பட்ஜெட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை ரேட் கட் வரும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், அது நடந்தது. ஸோ அதனால் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்ததுனால We feel happy about that. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதுனால தான் மார்க்கெட் மேலே போச்சுன்னு சொல்ல முடியாது. ப்ரெடிக்ட் பண்ணுறது நடக்குதுங்கும் போது நமக்கு கொஞ்சம் ஹாப்பி.
இஸ்ரேல் ஈரான் டென்ஷனா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா யூஎஸ்ல வந்து ஃபெட் ஃபெட்ல ரேட் கட் பண்ணல, நாங்க அப்படியே மெயின்டைன் பண்றோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதுக்குமே மார்க்கெட் பெருசா ரியாக்ட் பண்ணலையே சார். ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் இருந்ததை பார்த்தோம், ஆனா பெரிய அளவுல ஃபால் இல்ல. ஸோ மார்க்கெட் இப்போ என்ன மாதிரியான ஒரு வேல்யூவேஷன்ல இருக்கு சார்?
வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே
அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. Undoubtedly our Indian market valuation ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே
ஸோ நம்ம வேல்யூவேஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது, நம்ம போய் என்டர்
ஃபேர் வேல்யூவேஷன் கூட இல்லையா சார்?
காஸ்ட்லியாக தான் இருக்குது.
ஓகே
ஆனால் நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து இனிமேட்டு ஒரு ஃபேர் வேல்யூவேஷனுக்கோ இல்லை சீப்பாக போகும், நான் அப்போ வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே
நம்ம மார்க்கெட் கண்டினியூஸாக ஹையர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகும். காரணம் என்னென்னா லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட்டாக போகிறது.
ம்
நீங்கள் ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரத்துலேருந்து, அதாவது அந்த கோவிட் பீரியட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா people are continuously buying it. லேட்டஸ்ட்டாக கூட ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பீப்புள் இந்தியன் பீப்புள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் they were moving into mutual fund அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய ஃபிக்ஸட் டெபாசிட் சேவிங்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கிற சேவிங்ஸ் கம்மி ஆகிட்டே போகிறது. Then investment in mutual fund ஜாஸ்தி ஆகிட்டே போகிறது.
ஓகே
மாதம் ஆனால் இருபதுலேருந்து இருபத்தி மூணாயிரம் கோடி மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக மார்க்கெட்டுக்கு பணம் வருது. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா அது செவன் டு டென் பர்சன்ட் தாங்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ இன்னும் நைன்டி பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் இந்த மார்க்கெட் வந்து வேல்யூவேஷனால் மேலே போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட். இந்த லிக்விடிட்டி கண்டினியூஸாக இருக்க தான் செய்யும்.
ம்
அண்ட் மார்க்கெட் மேலே போக தான் செய்யும். வேறு அது ஒன்றும் வேற ஒன்றும் அதில் ஆறாயிரத்துக்கு வேற ஒன்றும் இல்லை. இது இப்படி தான் இருக்கும்.
ஓகே
வேல்யூவேஷனுக்காக நம்ம மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா நம்ம will miss the bus.
Market வந்து புல்லிஷா இருக்கு, இங்க இருந்து நல்ல அப் ட்ரெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. மார்க்கெட் ஓவராலா ஓகே. இப்போ நம்ம செக்டர் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூஸ்வலா நம்ம பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதை தாண்டி செக்டர்ஸ் எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
எனர்ஜி நல்லா பண்ணுது, ஓரளவுக்கு எனர்ஜி நல்லா பண்ணுது.
ஓகே
ஆட்டோ ஸ்டாக்ஸ் இப்போ வரைக்கும் நல்லா பண்ணலை, இனிமேட்டு நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அதே மாதிரி ஐடி இந்த ருபி ப்ராப்ளத்தினால கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. ஃபார்மா இந்த டேரிஃப்னால கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய செக்டார்ஸ் எல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் பண்ணலை. அதே மாதிரி கன்சியூமர் டியூரபிள்ஸ் பெரிய அளவில் பண்ணலை, எஃப்எம்சிஜி பெரிய அளவில் பண்ணலை. ஸோ சில செக்டார்ஸ் மாத்திரம்தான் நல்லா பண்ணியிருக்கு. ஏன்னா because of the கவர்மெண்ட்டோட ஆக்ஷன்ஸ்.
ஓகே
இப்போ ரெண்டு தடவை ரேட் கட் பண்ணினா என்பிஎஃப்சி, பேங்கிங், ஃபினான்ஷியல் சர்வீசஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா insurance companies, banks, N B F C, small finance bank, இந்த மாதிரி செக்டார்ஸ்லாம் நல்லா போயிருக்கு.
ம்
அதே மாதிரி எனர்ஜி, ரினியூவபிள் எனர்ஜிஸு, அதெல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஆயில் ப்ரைஸ் ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறதுனால இந்த ஓஎன்ஜிசி, பிபிசிஎல், ஹெச்பிசிஎல் அதெல்லாம் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கு. ஸோ இப்போ செக்டர் ஸ்கியூ ஆயிருக்கு.
ம்
ஃபார்மா கூட பெரிய அளவில் பண்ணலை. பட் அந்த மாதிரி நல்லா பண்ணாத செக்டார்ஸ் எல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்காக இருந்ததுன்னா இந்த லெவலில் வாங்குறது பெட்டர்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு இந்த இப்போ ரேலி ஆகிற ஸ்டாக்ஸ்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டெப் கன்சால்டேட் ஆகிடும். அப்போ ஃபண்ட்ஸ் எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் under valued, come relatively under valued, rally ஆகாத ஸ்டாக்ஸில் தான் திருப்பி மார்க்கெட் மேலே போக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரிலையன்ஸ்லாம் கூட பெரிய அளவில் மேலே போகல.
ஓகே. ம்
So opportunities are plenty.
F I Is வந்து விற்கவே இல்லை, அவங்களோட சப்போர்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் டிஐஐஸ் இந்த மார்க்கெட்டோட அப் ட்ரெண்ட்ல அவங்களோட ரோல் எப்படி இருந்திருக்கு? அண்ட் இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, எஃப்ஐஐஸ் வந்து ஹோல்ட் பண்றதுக்கு இந்தியன் மார்க்கெட்ல என்ன ப்ராமிசிங்கா இருக்கு சார்? அன்சர்டனிட்டி வந்தாலும் கூட அவங்க எப்படி ஸ்டே பண்றாங்க?
நீங்கள் மார்ச் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்காங்க. பெரிய அளவில் வாங்கல, ஓரளவுக்கு மாடரேட்டாக வாங்குறாங்க.
ம்
நம்ம அவங்க they are not pumping huge money. ஏன்னா முன்னாடி என்னென்னா பை இந்தியா கோ சைனா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்தியா விட்டு வெளில வந்துட்டு சைனாக்கு போகிறோம்ட்டு, அதாவது sell India by China அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது.
okay
ஏன்னா சைனா வந்து they've done lot of changes in their economic பாலிசிஸில். But over the period of time என்னன்னா சைனா மார்க்கெட்டும் வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, சைனாவோட பாலிசிஸ் கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லை அப்படின்ட்டு யூஎஸ் பக்கம் போனாங்க. அப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் டேரிஃப்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு, எல்லா கண்ட்ரிஸோடையும் நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னால திருப்பி again coming back to India. இது நடந்தது வந்து எப்போன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான்.
ஓகே.
மார்ச் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வாங்குறாங்க, ஆனால் பெரிய அளவில் இன்னும் வாங்க ஆரம்பிக்கல.
ம் ஓகே.
நான் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் கோடி வாங்கினதே போன வாரம் தான் பார்த்தேன், ஆஃப்டர் த்ரீ ஃபோர் மந்த்ஸ்.
ம்
இல்லாட்டினா ஒரு ரெண்டாயிரம் கோடி, ஆயிரம் கோடி, மூவாயிரம் கோடி இந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் வீக்கில் தேர்ஸ்டேயோ ஃப்ரைடேயோ twelve thousand five hundred crores வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் டிஐஐ பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கண்டினியூஸாக வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக இருக்குது, எஃப்ஐஐயோட எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்குது. நார்மலி எஃப்ஐஐ தான் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும் இன்ஸ்டிடியூஷனல் பர்ச்சேஸில், டிஐஐ ஃபார்ட்டி இருக்கும். இப்போ கொஞ்சம் அப்படியே உல்டாவாக மாறி இருக்கு. டிஐஐ வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் போயிருக்காங்க, எஃப்ஐஐ ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்காங்க. திருப்பி எஃப்ஐஐலாம் பம்ப் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ஒரு புதிய ஆல் டைம் ஹையை தாண்டி மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் தான் ஆல் டைம் ஹை, அதுக்கு வந்து இன்னும் ஒரு எழுநூறு பாயிண்ட் தான் இருக்குது.
ம்
நம்ம என்ன சொன்னோம்னா டிசம்பருக்குள்ளே அதை கிராஸ் பண்ணி ஒரு டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரும்ன்ட்டு, அது இந்த லெவல்லே கிராஸ் ஆகிடும் போல் இருக்கு. இன்னும் ஒரு ஒன் மந்த்லேயே கிராஸ் ஆகிடும் போல் இருக்கு.
ஓகே.
ஒன் மந்த்துங்கிறது ஒரு ரெண்டு ட்ரேடிங் செக்ஷன்லேயே மேலே போகிறதுக்கு சான்சஸாக இருந்தார்.
யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கான பாஸ் வந்து இந்த ஜூலை நைன்த்தோட முடிய போகுது, நெக்ஸ்ட் அப்கமிங் வீக்ல இருக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த பாஸ் வந்து லிஃப்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? ஒருவேளை லிஃப்ட் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட்ல எப்படி ரியாக்ட் ஆகும் சார்?
இல்லை நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த டேரிஃப் டீலை பொறுத்த வரைக்கும் நம்ம we are at progress. So அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபராக தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். காரணம் என்னென்னா we are at advanced discussion with U S.
Okay.
So அதனால் they have done the deal with China. இந்தியாவோட ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அது ஒன்றும் பெரிய இம்பேக்ட் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியல.
மார்க்கெட் இங்கேருந்து அப் ட்ரெண்டுக்கு தான் போக போகுது அப்படிங்கிறத ஆப்வியஸாக பேசிட்டோம். ஆனா மார்க்கெட்குள்ள வரதுக்கு ஏன்னா ஆல்ரெடி ஹை வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டீங்க, இது கரெக்டான டைமா சார் இப்போ உள்ள வரலாம்?
ஜனவரிலேயே உள்ளே வரலான்னு சொல்லியிருந்தோம்.
ஓகே.
ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம வந்து கண்டினியூஸாகவே பேசியிருந்தோம். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, மிட் அண்ட் ஸ்மால் வாங்கக்கூடாதுன்னாங்க.
ஆமா.
நம்ம வாங்கணும்னு சொன்னோம். அது விடக்கூடாது, நம்ம வந்து லார்ஜ் கேப்பில் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுக்கணும், mid and small thirty percent வச்சுக்கணுன்ட்டு. நிறைய பேர் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுங்கன்னாங்க. அவங்களாம் இன்னைக்கு என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா they miss the bus. எஸ்ஐபியை stop பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த லெவலில் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னா நம்ம எந்த லெவலில் வாங்குறது? ஏன்னா ஜனவரிலையும் நம்ம வாங்கலை.
ஓகே.
இருபதாயிரம் லெவலில் போகும்போது வேண்டாம், வாங்க வேண்டாம், மிட் வாங்க வேண்டாம், ஸ்மால் வாங்க வேண்டாம், லார்ஜ் வாங்க வேண்டாம், எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடுங்க, எல்லாரும் வீட்டில் சும்மா இருங்கன்னு சொல்லியாச்சு. மார்க்கெட் அங்கேருந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பாயிண்ட் மேலே வந்துருச்சு. சரி, நம்ம இந்த லெவல்லையும் வாங்க வேண்டாம்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் என்டர் பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம வந்து ஒரு பேசிக்காக ஒரு வேல்யூ ஸ்டாக்ஸில் வச்சுக்கணும், லாங் டேர்ம் வச்சுக்கணும்.
ஓகே.
நீங்கள் கூட ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியே மூணு வாரம் முன்னாடியே நீங்கள் கேட்டீங்க, இந்த மாதிரி மார்க்கெட் வால்டாலிட்டி வரும்போது நம்முடைய போர்ட்ஃபோலியோ அலோகேஷனை சேஞ்ச் பண்ணணுமா, mid and large small gold F D இதை வந்து பேலன்ஸ் பண்ணுமான்னு சொன்னபோது நம்ம வேண்டான்னு தான் சொன்னோம்.
ஆ. ஆமா.
நம்ம ஷார்ட் டேர்ம்லலாம் மாற்றக்கூடாது. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா இந்த லெவலில் புதுசாக இப்போ தான் ஒரு புது இன்வெஸ்டர் வராருன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்டோட ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆல் டைம் ஹையே போகல, but fourteen fifteen percent returns இருக்குது, பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் இருக்குது.
ஓகே. ஓகே.
காரணம் என்னன்னா they stay invested.
ம்.
மார்க்கெட் கீழே போகும்போது தேவ ஒரு கன்வின்சிங்காக அந்த ஸ்டாக் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்ததுனால ஒரு திருப்பி ஆட் ஆன் பண்ணிகிட்டே போனாங்க. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜியோ ஃபினான்ஷியல்ஸ்னு ஒரு கம்பெனி நம்ம முன்னாடி கூட பேசியிருக்கோம். அது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா வரைக்கும் போச்சு, இரநூத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கூட போச்சு. The people are started buying at two naught five, two thirty, two forty, இன்னைக்கு த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஃபிஃப் தேர்ட்டி போயிருக்கு. So fifty percent return from the low.
Okay.
Three தேர்ட்டிக்கு வாங்கினவங்களுக்கு ஆவரேஜ் அவுட்டே டூ ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டி இருக்கும், முப்பது நாற்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ அதனால இந்த மார்க்கெட் வந்து வாலட்டைலாக தான் இருக்கும், வேல்யூவேஷன் எப்போதும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். எஃப்ஐஐஸ் கண்டினியூஸாக இந்தியாவில் ஒரு இன்னொரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த வேற ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அது வந்து நம்ம கையில் இல்லை. திருப்பி இன்னொரு வார் ஈரான் வர்சஸ் யூஎஸ் வந்ததுன்னா நம்ம கையில் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தான் மார்க்கெட் கீழே போகும். இல்லாட்டினா இந்த மார்க்கெட் ஒரு ஷார்ட் டேர்ம் வாலட்டாலிட்டி ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். But it's okay, but it's a time to enter தான்.
ஓகே, மார்க்கெட்குள்ள இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரெண்டு டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு சிலர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொரு சில பேர் ஸ்டாக் அனலைஸ் பண்ணி வாங்குவாங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி எப்படி அவங்களால பொட்டன்ஷியலா அவங்க ஃபண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும்? ஸ்டாக் இன்வெஸ்டர்ஸ் இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நீங்கள் எஸ்ஐபியில் போங்க, இல்லை எஸ்டிபியில் போங்க.
ஓகே. ம்
எஸ்டிபினா லிக்விட் ஃபண்டில் ஒரு டூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஒன் இயரில் எயிட்டீன் மந்த்ஸுக்கு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போங்க. That is the best method at any point of time.
okay Okay
இன்னைக்கு மார்க்கெட் மேலே போனாலும் அது நல்ல மெத்தட் தான், மார்க்கெட் வாலட்டைலாக இருந்தாலும் நல்ல மெத்தட் தான், மார்க்கெட் கீழே போனாலும் நல்ல மெத்தட் தான்.
இது லம்சம் இன்வெஸ்டர்ஸ்க்கு சொல்லுங்க.
Lump sum investor. அப்படி இல்லையா எஸ்ஐபி போட்டுடுங்க.
Okay
Fourteen to fifteen percent average returns வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது லாங் டேர்மில் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில். So you enjoy that, so you are happy with that.
okay
ஸ்டாக்ல வரவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் நமக்கு ஸ்டாக் செலெக்ஷன் தான் ரொம்ப important.
okay
Sector and stock selection ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து இன்னும் ஐடியில் தான் போவேன், இல்லாட்டினா ஃபார்மால தான் போவேன் அப்படின்னு இல்லாமல் சில செக்டார் ஸ்டாக்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் வந்து லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் நல்லா பண்ணுச்சு.
ம்
ஸோ அதனால டிஃபென்ஸில் வாங்கலாமான்னா வாங்கக்கூடாது. காரணம் என்னென்னா வார் முடிய போகிறது. இந்த defence stocks may not do well. ஏன்னா இப்போ என்ன எக்ஸ்பெக்டேஷன், இந்தியா பாகிஸ்தான் வார் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது, இஸ்ரேல் வாசஸ் ஈரான் வாய்ப்புகள் இருந்தது. ஸோ அதனால இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் மேலே போகும்ட்டு அது it is already rallied.
ம்
இப்போ எந்தெந்த செக்டார்ஸ்லாம் ரேலி ஆகலை அதெல்லாம் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணினோன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எகெயின் லார்ஜ் வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட், மிட் வந்து mid and small thirty percent வச்சுக்கணும். டுவெண்ட்டி பர்சன்ட் கோல்டுலேயோ இல்லாட்டினா கேஷாவோ வச்சுக்கிறது தான் ஐடியல் சினோரியா.
ஓகே.
நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லார்ஜோ ஹண்ட்ரட் பர்சன்ட் மிட் அண்ட் ஸ்மாலோ போகக்கூடாது.
இப்போ பொதுவாகவே நீங்கள் லாங் டேர்ம்க்குனா பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுங்க, ஷார்ட் டேர்ம்க்கு ஒன் இயர் இல்லை லெஸ் தென் ஒன் இயர்னா நீங்கள் எஃப்டி மாதிரி போயிடுறதான் பெட்டர் அப்படின்னா நிறைய எக்ஸ்பர்ட்ஸும் சஜஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நமக்கு இங்கேருந்து நீங்களே சொல்றீங்க மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு, டுவென் ஆல் டைம் ஹையை வந்து இந்த மந்த்ல ரெண்டு ட்ரேடிங் செஷன்ல கூட பிரேக் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அப்போ ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் எனக்கு ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு இந்த பணம் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்களும் இந்த டைமை யூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
இல்லை, அது வந்து ஒரு பெட்டிங் மாதிரி ஆகிடும், கேம்பிளிங் மாதிரி ஆகிடும்.
ஓகே
நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு இன்னொரு ரெண்டு ட்ரேடிங் செக்ஷனில் ஆல் டைம் ஹையை டச் பண்ணோம், இங்கிருந்து வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் போகுங்கிறது based on certain assumption.
Okay
அந்த அசம்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அதை டச் பண்ணும். இது வந்து ப்ராபபிலிட்டி தான். ஒரு sixty percent chances are there, seventy percent chances are there. இப்போ நம்ம ஆறு மாசத்துல ஒரு வீட்டில் ஒரு கல்யாணத்தை வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம சிக்ஸ்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்கு, எடுக்க முடியுமா? முடியாது இல்லையா?
okay okay
so அப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இல்லை ஒரு நைன் மந்த்ஸ்க்கு தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா ஸ்டாக் மார்க்கெட்லேயே வரக்கூடாது.
ம்
அவங்க பெஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் கம்மியானாலும் பரவாயில்ல, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கிறது தான் நல்லது.
ஓகே
எனக்கு த்ரீ இயர்ஸ் அரைசான் இல்லாமல் எய்தர் த்ரூ மியூச்சுவல் ஃபண்டோ either through stock direct stock மார்க்கெட்லேயோ வரவே கூடாது. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா அவங்க ட்ரேடராக மாறிடுவாங்க.
Okay
They are not called as a investor, அவங்க they are traders.
ம்
ட்ரேடர்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸே டிஃப்ரெண்ட். இன்னைக்கு காலையில் வருவாங்க, சாயங்காலம் எக்ஸிட் பண்ணிடுவாங்க.
Okay
இல்லைன்னா ஒன் வீக் ஹோல்ட் பண்ணுவாங்க, அப்புறம் திருப்பி எக்ஸிட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ட்ரேடிங், அது வந்து different ball game.
okay
So அதுக்கும் இதுக்கும் நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. நம்ம ஆஸ் ஏ இன்வெஸ்டர் அப்படின்னு சொன்னோம்னா three years minimum value stock, long term investing will generate twenty percent return or sixteen percent return.
okay
இல்லை சார், ஷார்ட் டேர்மில் ட்ரேட் பண்ணுறேன்னா yes, you can trade it, but risk also high.
ம்
கேபிட்டலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, or you double the capital also.
ஆனா இந்த overnight funds, ultra short term time funds, arbitrage funds இந்த மாதிரிலாம் இருக்குல்ல சார், இதை அவங்க ட்ரை பண்ணலாம் தானே?
பண்ணலாம்.
Okay
ultra short term போடலாம், five and half six percent கிடைக்கும்.
ஓகே
இல்லாட்டினா ஷார்ட் டேர்ம் இன்கம் ஃபண்ட் போடலாம், ஏன்னா interest rate கம்மி ஆகிட்டு வருது.
okay
அதுலலாம் ரிஸ்க் கம்மி. கொஞ்சம் ட்ராப் ஆனால் கூட ஒன் ஆர் டூ பர்சன்ட் கம்மியாகும். இப்போ எட்டு பர்சன்ட் கொடுக்குற இடத்துல ஆறு பர்சன்ட் கொடுக்கும், that's okay. இல்லை நாலு பர்சன்ட் கொடுக்கும், that's okay.
okay
அதை விட்டுட்டு நம்ம ஈக்விட்டியில் போய் ட்ரேட் பண்ணுறதுங்கிறது it's not a right strategy.
okay நம்ம பேசுற மாதிரி இந்த ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ்லேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. இதுல என்னால நல்ல ரிஸ்க் எடுக்க முடியும், ஒன் இயர் தான் ஆனா எனக்கு டைம் இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன மாதிரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் sir?
Long term income fund போடலாம்.
ஓகே
அதில் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் செக்யூரிட்டியோட காம்பனண்ட் இருக்கும்.
ம்
ஜிசெக்ஸ் வந்து என்றைக்குமே கொஞ்சம் கூட சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தி.
ஓகே
ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இப்போ ட்ரெஷரி பில்ங்கிறது ரொம்ப வால்டாலிட்டி இருக்காது. ஏன்னா மெச்சூரிட்டியே ரொம்ப கம்மி, ஒன் எயிட்டி டூ டேஸ் தான் இருக்கும். One eighty two days, three sixty four days இருக்கும். இப்போ ஒரு தேர்ட்டி இயர்ஸ் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் போர்ட்ஃபோலியோவில் இருக்கும்போது ரிட்டர்ன்ஸும் பெட்டராக இருக்கும், வால்டாலிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம், கொஞ்சம் ரிட்டர்ன்ஸும் பெட்டராக வரும். நமக்கு வந்து இப்போ ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் வந்து ஒரு சிக்ஸ் செவன் பர்சன்ட் கொடுத்ததுன்னா அது நைன் டென் பர்சன்ட் வரும்.
ஓகே
எஃப்டியோட பெட்டராக இருக்கும்.
மார்க்கெட் வந்து பாசிட்டிவா இருக்கு, இன்வெஸ்டர்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணணும் எல்லாமே சொன்னீங்க. இன்னொரு பக்கம் கோல்டு மார்க்கெட், ஏன்னா அதுவும் நார்மலா தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. So as of now gold market எப்படி இருக்கு சார்?
கோல்டு கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது.
ஓகே
இப்போ நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போயிட்டு இப்போ நைன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம six thousand nine fifty five அந்த பாட்டம் அவுட் ஆகும்போது அவர் எக்ஸ்பெக்டேஷன் வந்து எயிட் தௌசண்ட் தான் டச் ஆகும் அப்படின்னு சொன்னோம். அங்கேருந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட் கூட மேலே போயிருக்கு, சந்தோஷம்தான். நம்ம நைன் தௌசண்ட் மேலே போகும்போதே நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொன்னோம். கோல்டு இந்த லெவலில் என்டர் பண்ணக்கூடாது. Short term investors, long term இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்போ தொடுன்னு கூட கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு இருபத்தேழு மாதம் முப்பது மாதம் அப்படின்னு கூட ஒரு கணக்கு போட்டு சொல்லியிருந்தோம். பட் அதுதான் இப்போ உள்ள ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இப்போ நைன் தௌசண்ட்ங்கிறது திருப்பி ஈக்விட்டி மார்க்கெட் ரிகவரி ஆச்சு, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் கம்மியாச்சு, க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ்லாம் கொஞ்சம் செட்டில் ஆச்சு, கரன்சி வால்டாலிட்டி செட்டில் ஆச்சுன்னா கோல்டு இன்னும் ஃபர்தராக ஃபால் ஆகி எயிட் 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 செவன் கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இந்த லெவலில் நான் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், டூ மந்த்ஸ்க்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேங்கிறதெல்லாம் it's not a good thing. ஒரு three years five years, ஏன்னா கோல்டோட track record last twenty five years பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ப் மூவ்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே போய் ஒரு ஸ்டாக்னட் ஆகிடும்.
okay ம்
இப்போ ஒரு eight thousand seven hundred to nine thousand லெவல்லையே வாலட்டைலாக இருந்தது, அங்கேயே ஸ்டேபிளாக இருந்ததுன்னா நான் போட்டதுக்கு எந்த ரிட்டர்ன்ஸுமே கிடைக்காது.
ஓகே
ஸோ அதனால் ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்க ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ புதுசாக என்டர் பண்ணுறவங்க ஜுவல்லரியாக வாங்கி வச்சுக்கோங்க, வீட்டில் கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேண்டாம்.
ஓவராலா இந்த செப்டம்பர்ல இருந்து மார்க்கெட்ல வந்து நிறைய ஃபிளக்சுவேஷன்ஸ் இருந்திருக்கு. இப்போதான் மார்க்கெட் வந்து twenty five thousand five hundred அப்படிங்கிற நம்பரை கிராஸ் பண்ணிருக்கு. ஆல்மோஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆல் டைம் ஹைக்கு செவன் ஹண்ட்ரட் points கிட்ட தான் லோவா இருக்கு. ஸோ இந்த ஜேர்னில இருந்து ஒரு இன்வெஸ்டர்ஸ் என்ன கத்துக்கலாம் சார்?
கீழே போன மார்க்கெட் மேலே வந்துருன்ட்டு, அவ்வளோதான்.
ஓகே
மேலே போன மார்க்கெட் கீழே போகுன்ட்டு.
ஓகே
இது வந்து is a cycle.
Okay
So அதனால் நம்ம செலக்ட் பண்ணுற ஸ்டாக் நல்லா இருந்தது, கம்பெனி ஸ்டேபிளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம மார்க்கெட்டில் இந்த மாதிரி வால்டாலிட்டியை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
ஓகே
நமக்கு வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணும்போது கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, அவங்களோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது, ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குது, இந்த கம்பெனி is changing with என்விரான்மெண்ட்டாக இருக்கா, இதெல்லாம் விஷயங்களை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணினா இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபாலுக்குலாம் ஒன்றும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் போனது வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு four thousand points four thousand பாயிண்ட்ஸ்னால் ஒரு ஒரு எயிட்டீன் நைன்டீன் பர்சன்ட் ஃபால் ஆச்சு. அந்த எயிட்டீன் நைன்டீன் பர்சன்ட் வந்து ஒரு மூணு மாதத்தில் ஃபால் ஆச்சு, ஆறு மாதத்தில் ரிகவர் ஆயிருக்கு.
ஓகே
ஸோ இந்த ஜேர்னியில் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி ஃபால் ஆச்சு, எனக்கு வந்து ஸ்டாக் நல்லா தெரியும், டெஃபினட்டாக மேலே போகணும்னா இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். It's opportunity to buy.
okay
அதே மாதிரி ஒரு ஒரு லெவல் வரும்போது நம்ம கொஞ்சம் கூட ப்ராஃபிட் புக் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்
நம்ம லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி ஃபோர் ஜூன்லலாம் பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, ப்ராஃபிட் புக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த இன்வெஸ்டருக்குலாம் திருப்பி ரீஎன்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. இல்லை நான் புது இன்வெஸ்டராக இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு என்டர் பண்ணணும்.
ஓகே
பண்ணினா மார்க்கெட் மேலே போயிடும், ஒன்றும் கவலைப்பட.
thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.